கோபி அருகே குடும்ப தகராறில் இரு குழந்தைகளுடன் கணவன் மனைவி விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த சிறுவலூர் பகுதியைச் சேர்ந்தவர் தனசேகர். இவருக்கு பாலாமணி என்ற மனைவியும் வந்தனா என்ற மகளும் மோனிஷ் என்ற மகனும் இருந்தனர். இந்நிலையில் தனசேகர் கடந்த சில நாட்களாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து வந்ததால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று தென்னை மர வண்டுகளை அழிப்பதற்காக பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கி கணவன் மனைவி ஆகிய இருவரும் உட்கொண்டு விட்டு தங்களின் குழந்தைகளுக்கும் குளிர்பானத்தில் கலந்து கொடுத்துள்ளனர். மயங்கி கிடந்த நான்கு பேரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சிகிச்சை பலனின்றி தனசேகர் மற்றும் அவரது மனைவி பாலாமணியும் உயிரிழந்த நிலையில் தீவிர சிகிச்சையில் இருந்த அவர்களின் மகள் வந்தனா மற்றும் மோனிஷ் ஆகிய இருவரும் உயிரிழந்தனர். குடும்ப தகராறில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.